நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அருண்குமார். தமிழக முன்னாள் முதல்வர், நவீன தமிழகத்தின் சிற்பி, மறைந்த kalaignar karunanidhi அவர்களை பத்தி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து ரொம்ப பரவாது. எது வந்து தவறான விஷயமோ, எது வந்து ஒரு பொய்யான வதந்தியோ அதுதான் வந்து நிறைய பரவும். அந்த வகையில வந்து ரொம்ப நாளா வந்து சமூக வலைத்தளங்களையும் இந்த பேச்சுவாக்குலையும் வந்து பரவிட்டு இருக்க இரண்டு மிகப்பெரிய வதந்திகள் வந்து கலைஞர் அவர்கள் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தாரு அப்படின்றது ஒரு வதந்தி. அதுக்கப்புறம் வந்து சர்க்காரியா கமிஷன்ல வந்து ஆஹ் விஞ்ஞான முறையில ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆஹ் சர்க்கரை ஊழல்ல வந்துட்டு சர்க்கரையெல்லாம் எறும்பு தின்றுச்சு, அந்த கோணிப்பையெல்லாம் வந்து ஈத்து போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதா வந்து ஒரு பொய். இந்த ஒரு முக்கியமான இரண்டு வதந்திகள் வந்து ரொம்ப நாளாவே வந்து பரவிக்கிட்டே இருக்கு. ஸோ இதுக்கான ஆதாரங்கள் எதுவும் இருக்குதான்னு கேட்டா இல்லை. ஸோ முதல்ல வந்து நம்ம திருட்டு ரயில் அதை பத்தின வந்து ஒரு தெளிவா பார்த்துருவோம். ஸோ கலைஞர் அவர்கள் வந்து திருவாரூர்ல இருந்து சென்னை வந்தாரு திருட்டு ரயில் ஏறி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல்ல வந்து கலைஞர் அவர்கள் திருவாரூர்ல இருந்து ஃபர்ஸ்ட் சென்னையே வர கிடையாது. அவர் வந்து ஃபர்ஸ்ட் போனது சேலம், அதுவும் வந்து திரைப்படத்தோட வசனம் எழுதுறதுக்காக. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல இருந்தே வந்து கலைஞர் அவர்கள் வந்து பல நாடகங்கள்ல நடிச்சு அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர், சேலம் சினிமா நகரங்கள்ல வந்து இந்த மாதிரிலாம் போயிட்டு வசனம்லாம் எழுதி அதுக்கப்புறம் வந்து பிரபலமாகிறாரு. நிறைய பேருக்கு வந்து திரைப்படத்துறையில ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு தெரியும், பழைய சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஒரு மிகப்பெரிய நிறுவனமா இருந்துச்சு. அந்த நிறுவனம் வந்து இப்ப எப்படி வந்து ஒரு அதாவது ஏவிஎம் வந்து ஒரு காலத்துல எப்படி ஒரு பெரிய நிறுவனமா இருந்துச்சோ அந்த மாதிரி வந்து மாடர்ன் தியேட்டர்ஸும் அப்படின்றது ஒரு பெரிய நிறுவனமா இருந்துச்சு. ஸோ வந்து அந்த நிறுவனத்துலதான் வந்து அந்த கதை வசனம் எழுதுறதுக்காக வேலை பார்த்தவர் தான் கலைஞர். ஸோ அப்போவே வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவர் வந்து ஒரு அந்த வசனத்தின் மூலமா அவர் மிகப்பெரிய புகழ் பெற்று நல்லா வந்துட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா பணம் இருக்கிறவரு எதுக்கு திருட்டு ரயில் ஏறி போகணும்? இது இது வந்து இந்த ஒரு பேசிக்கான ஒரு சின்ன புரிதல் தான். இந்த புரிதலே இல்லாம சும்மா கலைஞரை பத்தி ஒரு காசிப் பேசணும், அவரை பத்தி ஒரு பொய்யா வதந்திகளை பரப்பணும் அப்படின்றதுக்காக பரப்பப்பட்ட வதந்தி தான். ஸோ இந்த வதந்தி உருவாகிறதுக்கான காரணமா வந்து ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்களும் கண்ணதாசன் அவர்களும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் வந்து ரயில் பயணம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து டிக்கெட்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ டிக்கெட் எடுக்காம எல்லாம் கிடையாது. நீங்க கலைஞர் கண்ணதாசன் ரயில் பயணம் அப்படின்னு போட்டீங்கன்னா அதுலயே வந்து உங்களுக்கு வந்து சாட் ஜிபிடிலேருந்தே வரும். அப்பவுமே அவங்க வந்து டிக்கெட் எடுத்திருக்காங்க. இவருக்கு வந்து அதாவது கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து புகைப்பழக்கம் இருக்கிறதுனால அதுக்கான காசெல்லாம் வச்சிருந்திருக்காங்க. பட் வந்து சாப்பிட்றதுக்கான காசு இல்லை அப்படின்னு அவர் வந்து கலைஞர்கிட்ட பேசிட்டு இருப்போம். கலைஞர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பழக்கூடை பக்கத்துல இருந்தது, அந்த பழக்கூடையை வேணா திருடி வேணா சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து நக்கலா கேட்டிருக்காரு. சும்மா ஒரு கிண்டலா கேட்டதுதான், அது கூட அவர் வந்து சொல்லல. சும்மா அந்த கிண்டலுக்காக நம்ம பேசிக்குவோம்ல, ஸோ அந்த மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இதுதான். ஸோ இப்படி பேசுனதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வதந்தியா வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதை ஸோ வந்து கலைஞர் அவர்கள் வந்து திருட்டு ரயில் ஏறினாரு அப்படின்றது வந்து எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாத ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. அது வந்து ஒரு வதந்தி. சும்மா வந்து நம்ம ஊர்ல நமக்கு பிடிக்காதவங்களை பத்தி ஒரு வதந்தியை பரப்பி விடுவாங்களே, அந்த மாதிரி வந்து கலைஞர் அவர்களோட வளர்ச்சி பிடிக்காம அவரை பத்தி ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு கட்டுக்கதை அப்படின்னு தான் சொல்லணும். அதுல எந்த ஒரு உண்மையும் கிடையாது. அடுத்ததா வந்து சர்க்காரியா கமிஷன் வரும். அதுல விஞ்ஞான முறையில ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. எப்படி விஞ்ஞான முறையில ஊழல்னா, சரி விஞ்ஞான முறையில ஊழல்னா என்ன புரியல எனக்கு. விஞ்ஞான முறைனா என்னது? எதுவுமே தெரியாம பண்றதா என்ன? அதுக்கான அடிப்படையான அர்த்தம் என்ன? அதுவே தெரியாது. விஞ்ஞான முறை ஊழல், விஞ்ஞான முறையில் ஊழல்ன்றாங்க. சரி, விஞ்ஞான முறையில் ஊழல்னா என்னன்னு விளக்குங்க அப்படின்னு கேட்டா அதுக்கான எந்த ஒரு விளக்கமும் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான வார்த்தைகள் சர்க்காரியா கமிஷனோட ரிப்போர்ட்ல இல்லவே இல்லை. ஸோ அதை வந்து சர்க்காரியா கமிஷனோட ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்தவங்க நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க அந்த மாதிரியான எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. ஏன் வந்து சர்க்காரியா கமிஷன் வந்துச்சு அப்படின்னா, அப்போ வந்து எமர்ஜென்சி பீரியடு, எமர்ஜென்சி பீரியட்ல வந்து திமுக வந்து காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்த்துச்சு. இந்திரா காந்தி இந்திரா காந்தியோட அந்த ஒரு ஆட்சியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்த்துச்சு. ஸோ அதனால வந்து ஆட்சி கலைக்கப்பட்டது. அப்பதான் வந்து எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் அந்த பிரச்சனை வந்து எம்ஜிஆர் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து அந்த பீரியட்ல வந்து கலைஞர் மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு இந்திரா காந்தி கிட்ட. ஸோ அதுக்காக வந்து அந்த ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையை வந்து சர்க்காரியா கமிஷன் அப்படின்றத வந்து இந்திரா காந்தி நியமிக்கிறாங்க. ஸோ அந்த சர்க்காரியா கமிஷன் வந்து பல்வேறு விதமான விசாரணைகள்லாம் மேற்கொண்டு கடைசி வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டையும் நிரூபிக்கவே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. அதே போல வந்து இந்த மாதிரி சர்க்கரை ஊழல்ல வந்துட்டு எறும்பு தின்றுச்சு அப்படின்ற மாதிரி கலைஞர் சொன்னாரு அப்படின்ற மாதிரிலாம் அவர் சட்டப்பேரவையில பதிவு பண்ணாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு அடிப்படை ஆதாரமற்ற பேஸ்லெஸ் ஆர்கியூமெண்ட் வந்து ரொம்ப நாளே போயிட்டு இருக்கு. இதுவும் வந்து ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட வதந்தி தான். ஸோ ஒருத்தவங்களை பிடிக்கல, ஒருத்தவங்களை வந்து ஒரு டேமேஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான கட்டுக்கதையெல்லாம் வந்து அவிழ்த்து விடப்படும். ஏன்னா ஒருத்தவங்களை வந்து நேர்மையான முறையில அவங்கள வந்து நம்ம வீழ்த்த முடியல அப்படின்னா அவங்கள பத்தின அவதூறு பரப்புறது இதுதான் வந்து ரொம்ப காலமா வந்து நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்கனால சரியா விளையாட முடியல, சரியா வின் பண்ண முடியலன்னா அவதூறு முறையில வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து அவங்கள வீழ்த்திடணும் அப்படின்ற மாதிரி நினைக்குது. இந்த சர்க்கரையெல்லாம் வந்து எறும்பு தின்று விட்டது அப்படின்ற மாதிரி வந்து அதையும் வந்து இப்ப இருக்கிற இளைஞர்கள் இந்த ஜென்சி கிட் இளைஞர்கள்லாம் அது வந்து உண்மையை நம்பி அதை வந்து ஒரு பெரிய வந்து பிஜிஎம்லாம் போட்டு மிகப்பெரிய அளவுக்கு வந்து அதை வந்து ஒரு ஃபால்ஸா பரப்பி அதுல இருந்து வந்து ஃபாலோவர்ஸ் கெயின் பண்றது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில்லித்தனமா வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் எந்த ஒரு உண்மையும் கிடையாதுன்றது வந்து எல்லாருமே வந்து ஹியூட்டன் மாதிரியான அந்த தகவல் சரிபார்ப்பு நிறுவனங்கள்லாம் அதையே வந்து பொய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து கலைஞர் அவர்களை பத்தின ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட வதந்தி தான் அப்படின்றது தான் உண்மையான விஷயம்.
ஸோ கலைஞர் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கிறாரு. ஸோ அவரோட அந்த வளர்ச்சி பொறுக்க முடியாம அவரோட அரசியல் எதிரிகள் வந்து இந்த மாதிரியான கதைகள்லாம் கட்டவிழ்த்துட்டாங்க. அப்போ வந்து நிறைய நமக்கு ஊடகங்கள் கிடையாது. ஸோ செவி வழி செய்தியா வந்து இந்த செய்தி வந்து நிறைய பேருக்கு வந்து பரவியாச்சு. அந்த மாதிரியான வந்து செவி வழி செய்தி தானே தவிர இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே உண்மை கிடையாது அப்படின்றதுதான் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்க, இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏகே பெர்ஸ்பெக்டிவ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.